ஓபிஎஸ் நாடகமாடவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி செல்லூர் ராஜு அவரு ஒரு உண்மையை உடைச்சு பேசியிருக்காரா? மதுரை பெத்தானியாபுரம் பகுதியில புதிய ரேஷன் கடையை திறந்து வைத்து வீடு வீடா விலைவாசி ஏற்றம் தொடர்பா அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவரு பரப்புரை மேற்கொண்டாரு. அப்புறம் அவரு செய்தியாளர்கள் கிட்ட பேசும்போது பத்து தோல்வி பழனிசாமி என்று தமிழக முதல்வர் விமர்சிக்கிறார். திமுக போல் தோல்வி கண்ட கட்சி கிடையாது. தொண்டர்களுக்கு கடிதம் எழுதி அது வழியா கட்சியை வளர்த்தவர் கலைஞர் கருணாநிதி. கூட்டணி இல்லாம திமுக வெற்றி பெறல. மக்கள் செல்வாக்கு உள்ள யாரு வேணும்னாலும் அரசியலுக்கு வரலாம். ஆனா விஜய் அறையிலேயே உட்கார்ந்துகிட்டு அரசியல் செய்வது சரியா? கரூர் துயர சம்பவத்துல மக்கள் அதிகமா கூடுவாங்க, காரணத்தை கூறி பொதுவெளிக்கு வராம இருக்கிறது தவறு. மாநில அரசு காவல்துறை ஒத்துழைப்பு வழங்கல அப்படின்னா மத்திய போலீஸ் வாங்கி பரப்புரைக்கு போயிருக்கலாம். உயிரிழந்தவங்களோட குடும்பத்தார நேரில் சந்திக்காம அவங்கள சென்னைக்கு அழைத்து சந்திச்சாரு. இது எல்லாம் கொடுமையானது. சகோதரர் விஜய நாங்க திட்டல, எங்களை திட்டுனாரு, நாங்களும் திட்டணும். இப்ப தாவேக்கவினர் பேசினதை வாபஸ் வாங்கியிருக்காங்க, அது மாதிரி நாங்களும் அவங்கள பத்தி பேச மாட்டோம். ஓ பன்னீர்செல்வம் தன்னை கட்சியில சேர்க்கணும் அப்படின்னு கேட்பதற்கு ஒரு முறை இருக்கு, ஊடகம் வழியாதான் கேட்கணுமா? ஓ பன்னீர்செல்வம் நடத்துற நாடகத்தை எல்லாம் மக்கள் பார்த்து சலிச்சு போயிட்டாங்க, இந்த நாடகமெல்லாம் இங்க வேண்டாம் அப்படின்னு உண்மையை உடைச்சு பேசியிருக்காருன்னு சமூக வலைதளங்கள்ல இந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு.